Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 11th standard botany volume 2. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாட்னி வால்யூம் 1ல் வந்து 1 to 8 வரைக்கும் இருக்கிற லெசன்ஸ் பார்த்தோம். இப்போ பாட்னி வால்யூம் 2ல் 9 to 15 lessons வரைக்கும் இருக்கிறது பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th lesson, திசு மற்றும் திசு தொகுப்பு, பேஜ் நம்பர் 1. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். Page number 38. First one, கீழ்கண்ட படத்தினை உற்று நோக்கி சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு, 1 மற்றும் 3 மட்டும். செகண்ட் ஒன், கீழ்கண்டவற்றை படித்து சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் இ தான் கரெக்டு, 1, 2 மற்றும் 4 மட்டும். தேர்ட் ஒன், ஜிம்னோஸ்பெர்ம்களில் சல்லடை குழாய்களை கட்டுப்படுத்துவது எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, துணை செல்களின் உட்கருக்கள். ஃபோர்த் ஒன், இரு விதையிலை தண்டில் வாஸ்குல கற்றையிலிருந்து இலை இழுவை நீட்டிக்கப்படும் பொழுது இலை நரம்பின் வாஸ்குல திசுக்கள் எவ்வாறு அமைந்து இருக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சைலம் மேல்புறத்திலும் புளோயம் கீழ்ப்புறத்திலும் இருக்கும். ஃபிஃப்த் ஒன், இரு விதையிலை தாவரங்களில் ஒட்டுப்போதல் வெற்றிகரமாக உள்ளது. ஆனால் ஒரு விதையிலை தாவரங்களில் அவ்வாறு இல்லை. ஏனென்றால் இரு விதையிலை தாவரங்களில். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு, இரண்டாம் நிலை வளர்ச்சிக்கான கேம்பியம் அமைந்துள்ளது. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.